Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Bharatiya Janata கட்சியினுடைய மாநில மகளிரணி தலைவர் கவிதா ஸ்ரீகாந்த் இணைந்திருக்காங்க. கோவை அந்த கொடூர நிகழ்விற்கு பிறகு அந்த குற்றவாளிகள் 3 பேர் காவல்துறையால் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இது போன்ற ஒரு கொடூரம் நடந்த 24 மணி நேரத்திற்குள் காவல்துறை குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் பார்வை?
வணக்கம்.
தொடருங்க தொடருங்க.
கோவையில் சட்டக்கல்லூரி மாணவி வந்து நேற்று 3 நபர்களால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியாக இருக்கு. அதாவது ஒரு சர்வதேச விமான நிலையம் அருகே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் நடந்த இடம் அருகே வந்து மது விற்பனை நடந்திருக்கு, கஞ்சா விற்பனை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த சம்பவம் நடந்த இடத்துல போதை ஊசி பயன்படுத்துவதற்கான பொருட்கள் கூட கிடைச்சிருக்கு. காவல்துறை இது மாதிரியான ஒரு சர்வதேச விமான நிலையம் அருகே போதைப் பொருட்கள் விற்பதையும் பயன்படுத்துவதையும் ஏன் தடுக்கலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. காவல்துறைக்கு இல்ல இது தெரிஞ்சேதான் நடந்திருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. பொதுமக்கள் அந்த பகுதியில தொடர்ந்து சட்டவிரோதமான செயல்கள் நடக்கு அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இந்த காவல்துறை வந்து ஏன் அதை வந்து கண்டுக்காம இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. திமுக ஆட்சியில தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக மாறிக்கொண்டு வருகிறது. தினம் தினம் ஒரு செய்திகள்ல நம்ம எடுத்து பார்த்தோமேனா ஒரு பெண் வந்து கொலை செய்யப்படுறா அல்லது வந்து கற்பழிக்கப்படுறா. 2 நாட்களுக்கு முன்பாக கூட திருச்சி அருகே வந்து ஒரு கல்லூரி மாணவி கொலை செய்து எரிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவத்துக்கு அடுத்து 2 நாட்கள் கூட ஆகல, நேற்று சட்டக்கல்லூரி மாணவி வந்து 3 ஆண்களால் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இருக்கிறாங்க. இப்படி தினம் தினம் வந்து பெண்கள் தமிழ்நாட்டுல பாதிக்கப்படுறாங்க. திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே சுத்தமா கிடையாது. அது குழந்தைகளா இருந்தாலும் சரி, இளம் பெண்களா இருந்தாலும் சரி, முதியவர்களா இருந்தாலும் சரி, யாருக்கும் இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லை. இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு காரணமே பேர் தெரியாத இந்த போதைப் பொருட்களை இளம் வயது பசங்க அதிகமா பயன்படுத்துறது தான். முதலமைச்சர் அவர்கள் தமிழக டாஸ்மார்க் மூலம் தமிழக அரசின் வருவாய் எப்படி உயர்த்தலாம் அப்படின்னு பார்க்குறாரே தவிர தமிழக பெண்களுக்கும் மக்களுக்கும் நல்லதையோ பாதுகாப்பையோ தருகின்ற ஒரு அரசாக இல்லை என்பதுதான் உண்மை. காவல்துறையை சார்ந்த பெண்களாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறைகளில் பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டு இருக்கின்றது. நேற்றைய சம்பவத்துல கூட 3 நபர்களையும் காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. ஆனா அதற்கு பிறகு அவருக்கு உரிய தண்டனை கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த கேஸ் வந்து சென்சிட்டிவா மாறிச்சுன்னா உடனே வந்து என்கவுண்டர் பண்ணி கேஸை முடிச்சிருவாங்க. இதுதான் தொடர்ந்து வந்து இந்த திமுக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. இனி வரும் காலங்கள்ல இது போன்ற குற்ற செயல்ல ஈடுபடுற நபர்கள் மீது கடுமையான தண்டனை கொடுத்தால் மட்டுமே இது மாதிரியான குற்ற செயல்களை தடுக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி உங்கள் கருத்துக்கள்.
தமிழகத்தில்.
நன்றி நன்றி மேடம், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் CR Saraswati இணைந்திருக்கிறார். மேடம், இது போன்ற குற்றங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குற்றவாளிகளும் பல்வேறு குற்ற வழக்குகளில் கைது உடையவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் ஏற்கனவே. அப்போ தொடர்ந்து அவங்க குற்றம் செய்கிறாங்கன்னா காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதா, அல்லது நிறைய போதைப்பொருள் புழக்கம் குக்கிராமங்கள் தொடங்கி பெருநகர்ங்கிற வரை பெருகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க, அது காரணமா?
இல்ல, போதைப் பொருள் ஒரு முக்கிய காரணம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த விஷயத்துல காவல்துறை உடனே அவங்க 3 பேரையும் இன்னைக்கு சுட்டு பிடிச்சிருக்காங்க. நம்ம அதுக்காக பாராட்டவும் செய்யணும், நல்ல விஷயத்தையும் சொல்லணும், அதே சமயத்துல பிரச்சனையும் சொல்லணும் இல்லையா? எல்லாமே ஒரே சைடா சொல்லணுங்கிறதுல நான் உண்மையிலேயே அவங்க 3 பேரையும் இன்னைக்கு வந்து துப்பாக்கியால சுட்டு கைது பண்ணிருக்கு சந்தோஷம். ஆனால் அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை வந்து கவனிக்க வேண்டுமோ அதே போல மாண்புமிகு நீதிமன்றங்கள், நான் தயவு செஞ்சு நீதிமன்றங்களை கேட்கிறேன், இதை போன்ற குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும். ஒரு பெண் குழந்தையோ ஒரு பெண்ணையோ இவ்வளவு மோசமா பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த பொம்பளை புள்ள நேற்று எவ்வளவு துடிச்சிருக்கோம். அவ்வளவு மோசமான மிருகத்தனமான ஆட்கள் இருக்கும்போது அவங்கள நம்ம அரெஸ்ட் பண்றதுனாலயோ கொஞ்சம் போய் கொஞ்ச நாள் விசாரணைக்கு வச்சுட்டு மறுபடியும் பெயில், ஏங்க அந்த ஆளுங்களுக்கு பாத்தீங்கன்னா 20ல இருந்து 30 வயசுக்குள்ளதான். இந்த வயசுலயே இவ்வளவு அரக்கத்தனமா இருந்தாங்கன்னா எப்படி போக போக அவங்க வந்து ஒரு மனிதனா வாழ போறாங்க? அவங்களுக்கு என்ன குடும்பம் இல்லையா, அம்மா இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளைய அவ்வளவு மோசமா நேற்றுக்கு காயப்படுத்திருக்காங்க. அந்த பிள்ளைய அவ்வளவு பாலியல் துன்பம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக மாண்புமிகு நீதிமன்றங்கள் தூக்கு தண்டனையே கொடுத்தாலும் தப்பு கிடையாதுங்க. ஒரு தண்டனை இதே போல குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் போது அடுத்த செய்யறதுக்கு யோசிக்கணும். நீங்க நம்ம அரெஸ்ட் பண்றதுனாலயோ விசாரிக்கிறதுனாலயோ அவங்கள கொண்டு போய் ஜெயில உட்கார வச்சு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நாள் பெயில் கொடுத்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனாலயோ யாருக்கும் பயம் வரல. என்ன கொஞ்ச நாள் ஜெயில இருக்க போறோம் அந்த எண்ணம் தானே வருது. நீங்க கடுமையா தண்டனை கொடுத்து பாருங்க, ஏன் உயிர் எனக்கு உத்தரவாதம் இல்லப்பா இந்த மாதிரி தவறு செஞ்சாங்கிற ஒரு பயத்தை உண்டாக்கி பாருங்க. அதை சட்டமும் நீதிமன்றமும் தான் செய்ய முடியும். அதை உடனே செய்யணும். இப்ப நிர்பயா வழக்குல எப்படி தீர்ப்பு வந்ததோ அதே போல இந்தியாவுல எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு நேர்ந்தாலும் சட்டமும் நீதிமன்றமும் கடுமையான தண்டனை கொடுக்கும் போது அந்த தண்டனையோட வெளிப்பாடு இது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி போதைப் பொருட்களை அரசாங்கம் கட்டுப்படுத்தணும். அந்த இடத்த பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமான, இன்னைக்கு போலீஸ் அதிகாரி சொல்றாரு நிறைய சிசிடிவி கேமராஸ் அங்க ஒர்க் பண்ணலங்கிறாரு. சோ அரசாங்கம் தலையிட்டு அந்த இடம் தனியார் இடமா யார் இடம் நமக்கு தெரியாது. முதலில் அந்த இடத்துல, ஏன்னா போலீஸே தேடி போய் கண்டுபிடிக்க முடியல, 4 மணி நேரம் தேடி இருக்காங்க. அவ்வளோ ஒரு ரிமோட்டான இடமா இருக்கு, அங்க சரியான விளக்குகள் இல்ல, சிசிடிவி கேமராவே பாதி நேரம் பாதி நேரத்துல வேலை செய்யலைங்கிறாங்க போது கண்டிப்பா அரசாங்கம் தலையிட்டு அந்த இடத்துல வந்து இப்படியே நடந்தது, இவ்வளவு ரிமோட்டா அந்த இடத்த ஏன் வச்சிருந்தாங்கிறது அரசாங்கமும், ஏன்னா அது ஏதோ காலேஜஸ் எல்லாம் கூட இருக்கு, கண்டிப்பா அரசாங்கத்துக்கு அதுல பங்கு இருக்கு.
நன்றி
சோ அரசாங்கமும் சட்டமும் நீதிமன்றங்களும் கடுமையான தண்டனைக்கு வழிவகுத்தால்தான் இதை போன்ற குற்றங்கள் குறைய முடியும். கண்டிப்பா சொல்றேன், பெண் குழந்தைகளையும் பெண்களையும் பாலியல் துன்பம் படுத்துறவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் தப்பு கிடையாதுங்க.
நன்றி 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 மேடம்.
தவிர்க்கப்பட்டிருக்கு.
நன்றி மேடம், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.